கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கடந்த நான்கு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கண்ணூர் அஞ்சரக்கண்டி ஜும்மா மசூதியில் காலையில் மதராசா முடிந்து மாணவ மாணவிகள் வீடு திரும்பிய போது மழையின் காரணமாக மதில் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. அப்போது மாணவி ஒருவர் சுவர் இடியும் சத்தம் கேட்டு நொடிப்பொழுதில் ஓடியதால் உயிர் தப்பினார். பதைபதைக்க வைக்கும் இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.